தவிக்காதே என் தங்க பிள்ளையே, நீ உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை பற்றி மட்டும்தானே யோசித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான விஷயத்தை நான் தர காத்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டிருக்க வேண்டாம். இறுதி பக்கத்தில் நீ இருந்து கொண்டிருக்கும் போது உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும், நீ செயல்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து தான் இங்கு செய்து கொண்டிருக்கின்றேன். உன்மேல் எரியப்படும் கற்களை நினைத்து நீ வருத்தப்படுகிறாயாம். உன்மேல் உனக்கான விஷயத்தை நினைத்து நீ சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றாயாம். உன் சங்கடத்துக்கும் சஞ்சலத்திற்கும் இடையிலே நான் உனக்காக இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்கும் தருணத்திற்கு வந்து விட்டேன். நடப்பது எதுவாயினும் சரி, உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கான எல்லா சூழ்நிலையும் உனக்கு நான் உருவாக்கி விட்டேன். இனி நீ உன்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீ உன்னை பற்றி கவலைப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? உன் பொறுப்பைத்தான் என்னிடத்தில் கொடுத்து விட்டாயே. உனக்கான விஷயத்தை தான் என் காலடி பற்றி விட்டாயே. அதன்படி நீ சற்றும் யோசிக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ள பாரத்தை ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என் தங்க பிள்ளையே. உன் கண்ணீரும் கவலையும் தாண்டி நீ தேடிக்கொண்டிருப்பவரிடமிருந்து உனக்கான வெற்றி செய்தி நான் வந்து இருக்கின்றேன். நதியாய் ஓடிக்கொண்டிருந்தால் எத்தனை கற்கள் உன் மீது வீசப்பட்டாலும் அதை படிக்கற்களாக உபயோகித்து நீ மேலே வருவதற்கான முடிவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டிரு. முடிவை நீ எடுக்க வேண்டுமா, நான் எடுக்க வேண்டுமா என்று யோசிக்கின்றாய். நீ செயலை செயல்படுத்து. அந்த செயலை செயல்படுத்த வைப்பது இந்த வாராகி என்பதை மட்டும் உறுதியாக இரு. தேங்கி நிற்கும் சில நீரை போல் இருந்தால் மட்டுமே உன்மேல் எரியப்படும் கற்களால் இங்கு கலங்கப்படுவாய். அதனால் தான் நீ ஓடிக்கொண்டே இரு என்று சொல்கிறேன். எந்த ஒரு காரியத்திலும் உனக்காக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். உன்னையே நீ பலவீனமாக எண்ணிக்கொண்டு இருக்காதே. நான் உனக்கான அறிவினை தான் தந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஞானத்தை தான் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்காக உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்து போய் கொண்டிருக்கின்றது. தொலைந்து விட்டதே என்று சிந்திக்க வேண்டாம். தொலைந்தாலும் அதை மீட்டெடுத்து உனக்கான காரணத்தை நான் தருவதற்கு தானே வந்து கொண்டிருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் நீ வெற்றி பெறுவாயோ, எது உனக்கானது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த வெற்றி செய்தி தான் உன்னை வந்து தே தேடி வரப்போகிறது. நன்மைகள் பயக்கும் தருணத்திற்கும் நானாக உன்னை இங்கு தேடி வர செய்ய வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள பாரத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. நம்பிக்கையோடு இங்கு செயல்பட்டு கொண்டே இரு. நல்லது நடக்கும் என்று நீ சிந்திக்கின்ற வேளையிலே நல்லது நடக்கும் என்று உனக்காக நான் இங்கு காத்திருக்கின்றேன் அல்லவா? அதன்படி நீ ஒவ்வொரு முறையும் என்மேல் பாரத்தை போட்டு இங்கு செயல்படு. நாளை செய்யலாம், நாளை செய்யலாம் என்று நீயாக ஒரு காரியத்தை தள்ளி போட்டு கொண்டிருக்கின்றாய். நாளை செய்யலாம் என்று நினைத்து கொண்டால் நாட்களை மட்டும்தான் இங்கு தள்ளி கொண்டு போக முடியும். பிடித்ததை நீ உன் தலையில் இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? பிடித்ததை தானே உனக்காக இங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, எந்த ஒன்று காரியத்திற்காகவும் நீ எடுத்துக்கொண்ட விடாமுயற்சியிலிருந்து நீ விலகி விடாதே என்று நான் சொல்கிறேன். செல்லும் பாதையில் வரும் தடிகள் வழியே இங்கு மறப்பவையல்ல. அவைகள்தான் உன்னுடைய வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்ல போகிறது. தடைகளை தாண்டி நீ ஜெயிக்கின்ற தருணத்தை நான் உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் போது உனக்கானதை நீ கரம் பற்றி கொள்வதற்கு எவ்வளவு பெரிய முயற்சி எடுக்க வேண்டியதிருக்கின்றது. சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை தாண்டி செல்ல வேண்டியதிருக்கிறது என்று நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். அத்தனையும் தாண்டி உனக்கான வெற்றியை நான் தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு வழிபடு என் பிள்ளையே. உனக்கான பாதை இங்கு தெளிவடையத்தான் போகிறது. நீ எதை நினைத்து வருத்தப்பட்டாயோ, எது உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதையே நான் தருவதற்கு நிதர்சனமாக்குவதற்கு வந்திருக்கும் போது உனக்கான வாழ்க்கை உன்னை வந்து தான் சேரும். எதை எப்படி செய்தால் நீ மகிழ்ச்சி கொள்வாய் என்று எனக்கு தெரிந்த பிறகும் வாழ்க்கையில் விழுந்தவர்களை தூக்கும் மனம் படைத்தவர்கள் தானே தான் விழும்போதும் தானே எழுவதற்கான ஒரு திருப்பமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட மன வலிமையைத்தானே என் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை தானே நான் உனக்காக இங்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் இங்கு என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நான் உனக்காகவே சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ காத்திருந்த தருணங்கள் இதோ உனக்காகவே பலனை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றது. நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறத்தான் போகிறது. கவலையை விடுத்து முன்னேறு. உன் முன்னேற்றத்திற்கான நிலையை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்காக உன் வாழ்வை வசமாக்கும், உன் வாழ்வை வளமாக்கும் தருணத்திற்குத்தான் இங்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் துன்பங்களில் இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கத்தான் போகிறது. ஏதாவது ஒரு வழியில் முயற்சித்து கொண்டே இருக்கின்றேன் என்று பலரை நம்பி நீ ஏமாந்து கொண்டு இருக்க வேண்டாம். உன் மனது சில விஷயத்தை நம்ப மறுத்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று நீ தெரியாமல் திசை திரும்பிக் கொண்டிருக்கின்றாய்.
நான் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டேன். நீ விரும்பியதுதான் உன் உடனே நடக்காது என்ற உடனே ஐயோ அப்படியாகி விடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று என் மேல் கோவப்படாதே. எந்த ஒரு செயலுக்கும் இரண்டு பக்கமும் இருக்கு. யோசித்து பார், சிந்தனை செய்து பார். நம்பிக்கை என் மீது வைத்து பொறுமையோடு இரு. நல்லதை நடத்தி வைப்பதற்கு நானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். துணிச்சலான முடிவை நீ எடுத்துக்கொண்டு இருக்கும்போது என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் நீ யோசிக்கவே வேண்டாம். என் நாட்டம் இங்கு களைகட்ட போகும் தருணங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றது. தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவரிடை உனக்கு பாதிப்பு அதிகம் என்று நீ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை நான் உயரத்தில் வைப்பது உறுதிதான். ஆனால் விழுவதற்கு ஒரு பொழுதும் சம்மதிக்கப் போவதே கிடையாது. என்னுடைய கண் பார்வையில் நீ எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை நான் எப்படி தங்க பிள்ளையே வழி தவற விட்டு விடுவேன் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். முயற்சி செய்யாதவனுக்கும் முதுகெலும்பு கூட இங்கு வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும் அல்லவா? உன் வாழ்க்கையும் அப்படித்தான். முயன்று கொண்டே இரு, முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு, முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டே இரு. என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ உன்னை போட்டு வருத்தி கொண்டு இருப்பதை கூட, என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் இங்கு வருத்தப்பட போவதே கிடையாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன் கூடவே உனக்கு துணையாக நின்று கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை இங்கு வளமாக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஒரு சிலவற்றை ஆராய்ந்து ஆராய்ந்து மனதை காயப்படுத்தி கொள்வதை விட அனைத்தும் நமக்கான பாடம்தான் என்று அதை அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட முயற்சிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செயல்படுத்தி கொண்டே இரு. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையின் சிறப்பான மாற்றத்தை இந்த தாய் வராகி தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.